புனித செசாரியஸ் நசியான்சஸ் நகர ஆயர் புனித கிரகோரி மற்றும் புனித நோனா இருவருக்கும் 331ஆம் ஆண்டு பிறந்த இளைய மகன் செசாரியஸ். சிறுவயது முதலே சுறுசுறுப்புடன் இருந்த இவரை எகிப்து நாட்டில் அலெக்சாந்திரியா நகருக்கு படிக்க அனுப்பினார்கள். அங்கே வானியல், மருத்துவம் போன்றவற்றை கற்று புகழ்மிக்க மாணவராக திகழ்ந்தார். மருத்துவ பணியாற்ற கான்ஸ்டாண்டினோபிளுக்கு 355ஆம் ஆண்டு சென்றார். தமது வசீகரமான புன்னகையாலும் நேர்த்தியான கவனிப்பினாலும் அப்பகுதி முழுவதும் கைராசி மருத்துவராக மாறினார். பெயரையும் புகழையும் விரும்பாமல் நசியான்சஸ் வந்து தமது பெற்றோருடன் தங்கினார். கிறிஸ்தவ விசுவாசத்தை மறுதளித்த ஜூலியன் செசாரியஸை தமது தனிப்பட்ட மருத்துவ ஆலோசகராக வைத்துக் கொள்ள விரும்பி செசாரியஸை அழைத்தார். பெற்றோர் மறுப்பு தெரிவித்த போதும் ஜூலியனிடம் சென்றார். தன்னையும் அவர் பக்கம் இழுப்பதை உணர்ந்த போது ஜூலியனை விட்டு விலகினார் செசாரியஸ். பேரரசர் வாலன்ஸ் பிரித்தானியா நாட்டு கருவூல காப்பாளராகவும் நாட்டின் வரிகளை வசூல் செய்து நாட்டின் பொருள் வளத்தை பேணும் வருவாய் அதிகாரியாகவும் செசரியாவை நியமித்தார். எல்லாம் நன்றாக போய்க் கொண்டிருந்தது. திடீரென 368ஆம் ஆண்டு அக்டோபர் 11ஆம் தேதியன்று நிகாயே பகுதியில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டது. நகரம் முழுவதும் உருக்குலைந்து போனது. எங்கு பார்த்தாலும் அழுகுரல் நெஞ்சை பிளந்தது. அற்புதமாக காப்பாற்றப்பட்ட செசாரியஸ் மனக்கலக்கத்துடன் இருந்தார். தந்தையின் பெயரையே தாங்கியிருந்த செசாரியஸின் சகோதரர் கிரகோரி செசரியாஸை சந்தித்தார். மேலும் அரசியல் வாழ்க்கையை துறந்துவிட்டு ஆண்டவரை தேடுமாறு அறிவுறுத்தி கடிதம் ஒன்றை எழுதினார். மேலும் அரசியல் வாழ்க்கையை துறந்துவிட்டு ஆண்டவரை தேடுமாறு அறிவுறுத்தி கடிதம் ஒன்றை எழுதினார். அண்ணனின் கூற்றில் இருந்த உண்மையை ஏற்று சிந்தித்த செசரியாஸ் தன் பதவியை துறந்தார். நல்ல கிறிஸ்தவராக வாழ ஆரம்பித்தார். திருமுழுக்கு பெற்றார். நிலநடுக்கத்தை தொடர்ந்து அந்த பகுதியில் பிளேக் என்னும் தொற்று நோய் பரவியது. இந்நோய்க்கு ஆளான செசரியாஸ் திருமுழுக்கு பெற்ற சில நாட்களிலேயே 369ஆம் ஆண்டு இறைப்பதம் சேர்ந்தார்.
அடக்க திருப்பலியில் தம்பியின் ஆசை சொல்லி உரையாற்றிய அண்ணன் கிரகோரி செசரியஸுக்கென இருந்த பெரும் தோட்டத்தை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுத்து தம்பியின் ஆசை நிறைவேற்றினார். சரியான நேரத்தில் சரியான திசை நோக்கி தம் உடன்பிறப்புகளை வழிநடத்தும் சகோதர சகோதரிகள் பேர் பெற்றோர் என்பதை இப்புனிதரின் வழியாக நாமும் உணர்ந்து கொள்ளலாம். புனித செசாரியஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.